நீர் காய்கறிகளை நிறைய சாப்பிடுங்க. சுரக்காய், வெள்ளரிக்காய், பொரித்த உணவுகளை விட்டுவிட வேண்டும். இவ்வளோதான் விஷயங்க. சாயங்காலம் உணவுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி குடிங்க. இல்லை அரிசி கழுவுன தண்ணி இல்லைன்னா பழைய சோறு தண்ணி. அசைவம் சாப்பிடாம இருந்தால் சீக்கிரம், வெகு சீக்கிரம் மூலத்தை குணப்படுத்திடலாம். மூலத்தை குணப்படுத்திடலாம் அசைவம் சாப்பிடாம இருந்தா. நீர் காய்கறிகளை நிறைய சாப்பிடுங்க. சுரக்காய், வெள்ளரிக்காய், பீர்க்கங்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், இந்த கருணைக்கிழங்கு, வாழைத்தண்டு, வாழைப்பூ, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூல நோய்களை எளிதில் குணப்படுத்தக்கூடிய காய்கறிகள். இந்த மூல நோய்க்காரங்க காரத்தை குறைத்து சாப்பிட வேண்டும். காரத்தை குறைத்து சாப்பிட வேண்டும். வறுத்த பொரித்த உணவுகளை விட்டுவிட வேண்டும். இவ்வளோதான் விஷயங்க. இப்படி இருந்தாலே ஆரம்ப நிலையில் உள்ள மூல நோயை போக்கிக் கொள்ளலாம். மருத்துவமனைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. மூல கோடார தைலம் அப்படின்னு ஒன்று இருக்குங்க சித்த மருத்துவத்தில். மூல கோடார தைலம் 10 தினங்களில் மூலத்தை நிர்மூலமாக்கிவிடும். 10 தினங்களில் மூலத்தை நிர்மூலமாக்கிவிடும். காலையில் ஒரு 5 மில்லி அரிசி இருக்குல்ல, அரிசி கழுவுனா ரெண்டாவது தண்ணி, முத கழுவு தண்ணி ஊற்றிடணும். ரெண்டாவது கழுவுன தண்ணியில் ஒரு 5 மில்லி அந்த மூலக்கோடார தைலத்தை போட்டு காலையில் வெறும் வயிற்றுல குடிங்க. சாயங்காலம் உணவுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி குடிங்க. இல்லை அரிசி கழுவுன தண்ணி இல்லைன்னா பழைய சோறு தண்ணி, இப்போ நீஸ் தண்ணின்னு சொல்லுவாங்க கிராமத்தில். அந்த பழைய சோறு தண்ணியில் இந்த ஒரு டம்ளர் இவ்வளோ எடுத்துக்கங்க. இந்த டம்ளரில் மூலக்கோடார தைலத்தை ஊற்றிங்க. அந்த தண்ணியை ஊற்றி கலக்கி காலையில் வெறும் வயிற்றுல அப்படி குடிங்க. அப்படி குடிச்சிங்கன்னா காலையில் ஒரு வேளை, சாயங்காலம் ஒரு வேளை மூலம் எங்கே இருக்குன்னு தெரியாது. இந்த மூல நோய்க்கு வெளியில் வந்து எங்கே பார்த்தாலும் இந்த கரண்ட்டு கம்பி, கரண்ட்டு போஸ்ட்டு, டெலிஃபோனு, இது எல்லாத்துலேயும் வந்து உங்களுக்கு வந்து இது வச்சுருக்கான் போஸ்ட் ஒட்டி. இன்னும் 21ஆம் நூற்றாண்டு வந்துருச்சுங்க. பெரிய பெரிய மருத்துவமனை வந்துச்சு, இது மட்டும் குறையில. அங்கே போய் ஆப்ரேஷன் பண்ணுறது, கொடியில் கட் பண்ணுறது, மூலம் பௌத்திரம் அப்படி இப்படிங்கெல்லாம் போட்டு வச்சுருப்பான். தயவுசெய்து போய் உங்களுடைய ஆசன வாயையும் பிறப்புறுப்பு பகுதிகளையும் கெடுத்து கொள்ளாதீர்கள். நான் சொன்ன வைத்தியங்கள் என்பது வீடுகளிலேயே செய்து கொள்ளக்கூடியது. இதை வந்து பயன்படுத்திங்கன்னா மூல நோய்க்கு சிறந்த மருந்து.